இல்ல, நான் நானும் உன்னை போல் இருப்பேன் என்று நினைத்தாய், ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்ட அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாய் நிறுத்துவேன். அடுத்த வார்த்தை, தேவனை மறக்கிறவர்களே இதை சிந்தித்துக் கொள்ளுங்கள், இல்லாவிட்டால்.
தேவனை மறக்க இதை சிந்தித்துக் கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் நான் உங்களை பீறி போடுவேன்.
சி அந்த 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 ஒரு சான்ஸ் கொடுக்கிறார். இப்போ ஒரு நாள் தான் இருக்கிறது. உண்மையிலே தாவீது என்ன மனநிலையில வாரான்னு தெரியல. தாவீது ஆளை சொல்லி அனுப்பல. தாவீது இன்னைக்கு நைட்டுக்குள்ள இவன் கதையை முடிக்கணும்னு தங்களுக்குள்ளதான் பேசுறாரு. ஆனால் அபிகாயிலுக்கு நடந்த மேட்டரை சொல்லும் போது நமக்கு தெரியும்லங்க நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்னு, என்ன செஞ்சிருக்கிறோம், என்ன செஞ்சுட்டு வந்திருக்கிறோம் நமக்கு தெரியும்ல. நடக்கிற மேட்டரை வச்சே நமக்கு புரிய வேண்டாமா? இது ஆண்டவருக்கு பிடிக்கல, இந்த செயல் ஆண்டவருக்கு கோபத்தை உண்டாக்கும், இந்த செயல் ஆண்டவரை துக்கப்படுத்துது, இந்த செயல் ஆண்டவருடைய முகத்தை சுளிக்க வைக்குது, இந்த செயல் அப்பவே நம்ம மாறணும். அதுதான் அபிகாயில். அவர் வந்து சொல்லட்டும். உடனே தாவீது ஒரு ஆளை அனுப்பி இப்படி இப்படி பண்ணதுனால நாளைக்குள்ள வந்து இப்படி ஒரு நாய் கூட உங்க வீட்டுல இராதபடிக்கு தாவீது அடிக்க போறான்னு சொன்னார்னு வந்து யாராவது சொன்னாங்களா? யாரும் சொல்லல. இதான் உள்ளான மனுஷன். இன்னைக்கு அநேகருக்கு உள்ளான மனுஷன் செத்து போன நிலையில் இருக்கிறான். அபிகாயிலே இல்லை. இந்த அபிகாயில் அவ அவ அவளை புரிகிறா, இப்படி நடந்திருக்குன்னா இதனுடைய விளைவு இப்படி, இது நடக்குது, இன்னைக்கு எங்க வீட்டுல இது நடக்குது, இதனுடைய விளைவு இப்படிதான் இருக்கும். அப்படி வந்துடக்கூடாது, நம்ம செயல்படணும். இல்ல நமக்கெல்லாம் பிரச்சனை என்னன்னா வந்ததுக்கு அப்புறம் இஸ்ரவேலர்கள் பலுகி பெருகின போது கர்த்தரை நோக்கி கூப்பிடவில்லை. இஸ்ரவேலர்கள் ஒடுக்கப்பட்ட போது கர்த்தரை தேடினார்கள். நெருக்கத்திலே நெருக்கத்துல தானே தேடிட்டு இருக்கிறோம். அந்த நெருக்கம் வருவதற்கு முன்னாடி எத்தனை வார்னிங் இருந்து தெரியுமா? நம்ம அதை கண்டுக்காம போயிட்டோம். பேதுரு மூன்று முறை மறுதலித்த பிறகு மனம் கசந்து அழுதானே. பேதுரு எப்படி மனம் கசந்து அழுதிருக்கணும்? ஆண்டவரே என்னால ஒரு மணி நேரம் கூட ஜெபம் பண்ண முடியலையே ஆண்டவரே அப்படி சொல்லி அவன் மனம் கசந்து அழுதானா? இப்படி அழுகிறவர்கள் இன்னைக்கு இல்ல. ஆனா ஏதோ ஒண்ணு செஞ்ச பிறகு அழுவோம்ல. ஆண்டவரே என்னால ஒன் ஹவர் கூட பிரேயர் பண்ண முடியலையே ஆண்டவரே, உங்க கூட மலையில வந்து இருந்தேன், அப்பவும் தூங்கிட்டு தான் இருந்தேன் ஆண்டவரே, என்ன ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே என்ன என்னை நம்பி நீங்க ஜெபம் பண்ண உட்காந்துட்டு போ வச்சுட்டு போனீங்க. அந்த இடத்துல அவர் மனம் கசந்து அழுதாரா? இல்லையே. நமக்கு முடியல, என்னால் ஆண்டவரோட கான்டாக்ட் பண்ண முடியல. குளோரி. இந்த அபிகாயில் பாருங்கள், எச்சரிப்பை கவனிக்கிறாள், எச்சரிப்பை கவனிக்கிறாள். இரண்டாவது என்ன செய்கிறாள் தெரியுமா? அதனுடைய பத்து பதினெட்டாவது வசனத்தை வாசிங்கள்.
அப்பொழுது அபிகாயில் தீவிரமா
அப்பொழுது அபிகாயில் தீவிரமாய், இனி தாமதிக்க கூடாது, ஏதோ சம்திங் பேடா ஸ்மெல் ஆகுது, சம்திங் நடக்க போகுது, ஏதோ ஒண்ணு வித்தியாசமா ஒண்ணு ஒரு சூழ்நிலை வரப்போகுது, இதனுடைய விளைவுகள் பெரிதா இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு அலர்ட் உள்ள வந்ததும் இந்த அபிகாயில் அதுக்கப்புறம் சும்மா இருக்கவில்லை. இனி நாபால நாபால்ட்ட அவ கேட்கவே இல்லை. நம்ம எல்லாம் மாம்சத்திட்ட கேட்டு கேட்டு செய்யறோம். மாம்சத்திட்ட கேட்டு செய்யறோம். கண்ணு சொல்லுது, கண்ணு இதை பாரு இதை பாருன்னு சொல்லுது. சரி, கண்ணு விரும்புதில்ல, அதை பார்ப்போம். அப்படித்தானே பார்த்துட்டு இருக்கிறோம் நிறைய.
இந்த அபிகாயில் இந்த காரியத்தை செய்யறத நாபால் இடத்துல பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. தன் புருஷனாகிய நாபாலுக்கு அதை அறிவிக்கவே இல்லை.
அறிவிக்கவில்லை.
இனி எனக்கும் விக்கிரகத்துக்கும் என்ன வேண்டிய எபிராஹிம் சொல்லுவான். அறிவிக்கவே இல்லை. ஐயோ என் கண்ணு ஒரு மாதிரி வலிக்குது, இது பார்த்தாதான். சிலருக்கு பாத்தீங்களா ஒரு டைம் ஆனா கையெல்லாம் ஆடும். என்ன பண்றது, இந்த ஆட்டம் நிக்கிறதுக்காக. கடைசியில இப்படிப்பட்டவங்களுக்கு முன்னாடி நின்று நாலு பேர் ஆடுவாங்க. அந்த ஆட்டத்தை நிறுத்த முடியாது. நாபாலுக்கு அறிவிக்கவில்லை. ஏன்னா உள் உள் உணர்வு சொல்லுது, அபிகாயிலுக்கு தெரியுது பிரச்சனை பெருசாக போகுது, ஏதோ கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, ஏதோ ஒண்ணு நடக்க போகுது, அதுக்கு முன்னாடி நம்ம ரெடி ஆயிரணும். அவள் தீவிரமாய் புறப்பட்டாள். இருபத்தி மூன்றாவது வசனம், அபிகாயில் தாவீதை காண்கையில் தீவிரமாய் கழுதையை விட்டு இறங்கி அவன் பாதத்தில் விழுந்து அவன்கிட்ட பேசுறான்.
தீவிரமாய்
அந்த கான்வர்சேஷன் அடுத்து சொல்றேன். இந்த சம்பவம் முடியும் போது முப்பத்தி நாலாவது வசனத்திலே தாவீது சொல்லுகிறார், நீ நீ தீவிரமா என்னை சந்திக்க வராமல் இருந்திருந்தால்.
நீ தீவிரமாய்
அப்படி கோபத்தின் உச்சியில வந்தவன் இப்பொழுது கோபத்தை நிறுத்தி வைக்கிறான். ஏன் சொல்ற, நீ மட்டும் தீவிரமா என்னை சந்திக்க வராமல் இருந்திருந்தா, இங்க பாரு, உன் வீட்டுல ஒரு நாய் கூட மீதி இருக்காதுன்னா அந்த குடும்பம் மொத்தையும் மொத்தத்தையும் தாவீது என்ன பண்ண போகிறார்? அழிக்க போகிறார். அப்படி அழிக்கும் போது யாரும் சேர்ந்து அழிவாங்க? அபிகாயிலும். அதனாலதான் அந்த விசுவாச கப்பல் இருக்குல்ல, இந்த சரீரமாகிய கப்பலுக்குள்ள அபிகாயில் என்னும் ஆத்மா இருக்கிறது. இந்த கப்பல் மட்டும் ஓட்ட அக்கறை போய் சேர்ந்தாதானங்க. உள்ள இருக்கிற ஒரு கப்பல்ல ஒரு பொருளை வச்சு அனுப்புறோம். அந்த பொருள் நல்ல பாதுகாப்பு. போற பாதி வழியில கப்பல் டேமேஜ் ஆயிட்டுன்னு வைங்களேன், அந்த பொருள்ல என்ன ஆயிரும்? நாஸ்தி ஆயிரும். மீட்கப்பட்ட ஆத்துமா எங்கேயோ இல்ல, நமக்குள்ளேதான் இருக்கிறது. நம்முடைய ஓட்டம் ஓடி முடிக்கணும். எந்த நோட்டம் ஜெயத்துடன் மூடி, அப்படி முடியணும்னா பாரத்தையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு. நாபால் சொல்லுவான், போகாத போகாத சொல்லும், பைபிள் படிக்காத, இப்போ மாம்சம் சொல்லும், இப்போ வேற ஏதாவது பாரு, இப்போ ஏன் ஜெபம் பண்ற, ஜெபம் பண்ணலான்னு எழும்பும் போது நாபால் சொல்லுவான், கொஞ்ச நேரம் கூட, கொஞ்ச நேரம் கூட, இப்படி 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 எப்படி ஆ இப்படி. அதாவது நீங்க கொஞ்சம் அந்த போனை இப்படி நோண்டுறோம் தெரியுமா, அந்த போனை எடுத்துட்டு நம்ம கையை பாருங்க, குஷ்டரோகம் அந்த மாதிரியே இருக்கும். போன் கையில் இருக்கனால தெரியும் ஆளு போன் போன் எடுத்து நீங்க நீங்க பண்ற ஆக்ஷனை அப்படி இந்த போனை எடுத்துட்டு பாருங்க, ஆமென், ஹல்லேலூயா. நாபால் சொல்லும், கொஞ்ச நேரம் கூட டைம், ஏ பத்து மணிக்கு தான் நான் பிரேயர் சொன்னேன், மணி ஒன்பது முக்கால் தான் ஆச்சு, என்ன அவசரம், இரு. ஓகே ரைட், நைட் ஒன்பது முக்கால், என்னடா இது? ஆமென். நம்ம இந்த ஸ்னூஸ் தட்டும் போதே தெரிய வேண்டாமா? பத்து நிமிஷம் படுக்கலான்னு தட்டி விட்டேன் பிரதர். பத்து மணி முதல் ஆராதனை கட்டு. நாபால், அதனாலதான் நாபால மைண்டே பண்ணலை வா. நம்ம எல்லாம் நாபால மைண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஐயோ இந்த இடத்துல போகலைன்னா, இதை பார்க்கலைன்னா, இதை பேசலைன்னா, சிலதை பேசலைன்னா சிலது உதல்ல துடிச்சிட்டே இருக்கும் பாருங்க, இப்படி பல்ல கடிப்பாங்க பாருங்க, பக்கத்து தெருவு கேட்கும். அப்ப நம்ம உடனே என்ன பண்ணுவோம், அந்த நாபால்கிட்ட கேட்போம், சரி ரெண்டு வார்த்தை பேசிரு, டன் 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 முடிஞ்சு. ராஜாவுக்கு கோபம் ஏறிட்டே இருக்கும். அபிகாயிலே தீவிரப்படு. ராஜா சொல்றாரு, நீ தீவிரமா மட்டும் என்னை சந்திக்க வராம இருந்திருந்தா, இந்த சீமை என்பவன் ராஜா மேல கல்லை தூக்கி போட்டான். கல்லை தூக்கி போட்டு சபிக்கிறான். அவன் அப்படி சபிப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. என்ன காரணம்னா, அவன் என்ன நினைச்சிட்டான், இனி ராஜா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டான். அப்ப ராஜா கூட இருக்கிறவன் சொல்றான், ராஜாவை இவனை கொன்றுமா, வேண்டாம் வேண்டாம் விடு விடு, ஆண்டவர் அனுமதிச்சிருக்கிறார், அவன் கல்லை போடுறான் சொல்லி ராஜா போயிட்டார். அப்சலோம் மரித்து விட்டான். ராஜா திரும்ப வரான். ராஜா திரும்ப வரான்னு தெரிஞ்சதும் சீமை என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? ஓடி எங்கேயாவது ஒளித்திருக்கணும். ஆனா சீமை ஓடி அவர் பாதத்துல வந்து விழுறான் தீவிரமாய். ரெண்டு சாமுவேல் பத்தொன்பதுல இருக்கிறது, பதினாறு முதல் எடுக்க வேண்டாம், டைம் போயிட்டு. தீவிரமாய் பாதத்துல வந்து விழுந்ததும் ராஜா சொல்றாரு, நீ சாவதில்லைப்பா, கிளம்பு அப்படின்ட்டார். இந்த பகல் வேளையிலே தேவன் உணர்த்தின பிறகு, எச்சரித்த பிறகு நாம் தீவிரப்படவில்லை என்றால், இந்த மனாசே என்பவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் கர்த்தருடைய வார்த்தைகளை கவனிக்காமலே போனானா. எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்க, எல்லா வாரம் இதான் பிரசங்கம், இந்த வாரம் இதான் பிரசங்கம், அடுத்த வாரம் வேற பிரசங்கம். நமக்கு தெரியும் நம்ம எந்த நிலையிலிருந்து வருகிறோம், என்ன பண்ணிட்டு வந்திருக்கிறோம், அடுத்து என்ன பண்ண போறோம், எதை செய்ய தீவிரிக்கிறோம். காயின் பாவம் செய்ய தீவிரிக்கிறான். அதனாலதான் கர்த்தர் சொன்னார், பாவம் வாசற்படியில படுத்திருக்குப்பா அப்படின்னு. சர்ச்சை விட்டு ஏழம் நம்ம இன்னைக்கு போட்டிருக்கிற ப்ரோக்ராம்ல என்ன, இன்னைக்கு நம்ம நிறைய ப்ரோக்ராம் போட்டிருக்கிறோம். என்ன என்ன போட்டிருக்கிறோம்? அதுல எத்தனை காரியம் தேவனுக்கு பிரியமானது, எத்தனை காரியம் தேவனுக்கு பிரியமில்லாதது.
ஆமென். இவ காட்டின தீவிரம் தேவ கோபத்தை நிறுத்துகிறது. தீவிரப்படுங்கள் தேவனை தேடுகிறதுல. இப்படி நான் இருந்துடக்கூடாது. ஏசா நான் ஒரு பேரோடு வருகிறான் என்றதும் யாக்கோபு தீவிரப்பட்டான். பாத்தீங்களா? டயர்டா இருக்கு, டயர்டா இருக்கு. இன்னைக்கு நைட்டு தூங்கிட்டு நாளைக்கு பிரேயர் பண்ணலான்னு வச்சிருந்தா அடுத்த நாள் எழும்பி இருக்கவே மாட்டான். தீவிரப்பட்டான். மூன்றாவது, அதனுடைய இருபத்தி மூன்று முதல் ஒரு விசை கூட வாசிங்கள்.
அபிகாயில் தாவீதை காண்கையில் தீவிரமாய் கழுதையை விட்டு இறங்கி தாவீதுக்கு நேராக தரையில் முகங்குப்புற விழுந்து பணிந்து
ம் ம் விழுந்து பணிந்து அடுத்து அவனுடைய இரக்கத்தை கேட்கிறாள்.
அவன் பாதத்தில் விழுந்து.
மூன்றாவதாக இந்த அபிகாயில் என்ன கேட்கிறாள் தெரியுமா? இரக்கத்தை முன்வைத்து வேண்டுகிறாள். இங்க கவனிங்க, எல்லாரும் இங்க பாருங்க. இந்த இரக்கம், ஒருத்தங்கள்ட்ட இரக்கம் கேட்கறதுனாலே நம்ம எப்படிதான் நின்னாகணும் தெரியுமா? எப்படிதான் நிக்கணும். இப்படி நிக்கிறதுனாலே, ஆமே, இப்படி இப்படி ஒருத்தங்க முன்னாடி இப்படி நிக்கிறாங்கன்னா அவங்க என்ன கேட்கறாங்க கேட்கிறாங்க? பிச்சை கேட்க. ஒரு நல்ல ஒரு வெல்த்தியான ஃபேமிலியில் உள்ளவா யாரு? அபிகாயில். ஆனா இப்ப அவளுக்கு என்ன தேவை தெரியுமா? அவ நிறைய பொருட்கள்லாம் கொண்டு வரா. ராஜா ஏற்கனவே கேட்டதை இப்போ இவ அபிகாயில் வந்து எல்லாத்தையும் செட் பண்ணி கொண்டு வரா. அந்த இடத்துல ராஜாவே இதை வைங்க, நாங்க தசமபாகம் பிடிங்க, எங்களை ஆசீர்வாதிங்க, ஓடிரு. அப்படி இல்லை. நான் சரி என்ன பண்ண, பிரச்சனை மேல பிரச்சனையா இருக்கு, வருமானம் ஒண்ணும் வரமாட்டேங்குதே, சரி நீ ஒண்ணு பண்ணு, இந்த மாசம் தசமபாகம் கொடுத்துரு. ஏதோ பரலோகத்துல தூதர்லாம் பட்டினில இருக்காங்க, இவன் தசமபாகம் கொடுத்த அப்புறம் தான் தூதர்களுக்கு வயிறு நிறையும். சில மைண்ட் செட், ஆ சரி நம்ம ஒண்ணு பண்ணுவோம், சரி கொடுத்துருவோம், போடு, ஏதாவது வருதா பார்ப்போம். இவனு சரி நம்ம சர்ச்சுக்கு ஒரு ரெண்டு இதை வாங்கி கொடுத்துருவோம், ஏதாவது கிடைக்குதா பார்ப்போம். இவ ராஜாவுக்கு வேண்டிய எல்லாத்தையும் கொடுத்துட்டு ராஜாவுக்கு முன்னாடி போய் எப்படி நிக்கிறான் அபிகாயில். இப்படி ஒருத்தங்க நிக்கிறாங்கனாலே அவங்க சுயம், பெருமை, நான், என், என்னுடைய இது எல்லாமே அடிபட்டுட்டு நம்ம லைஃப்ல கடைசி வரை அப்பா கிட்ட இப்படி நின்னுட்டோம்னா ஜெயிச்சிருவோம். இன்னைக்கு கொஞ்சம் வளர்ந்துட்டோம்ல, கொஞ்சம் நிமிந்துட்டோம்ல. எசேக்கியா சொல்றார், நான் உமக்கு முன்பாக உண்மை உத்தமமா நடந்தேன் என்பதை நினைத்தருளும். அவன் அப்படி கேட்டு பதினஞ்சு வருஷம் வாங்கினான்னு நினைக்கிறீங்க? கர்த்தர் சொல்லுவார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன். அடுத்து ஒரு வேர்டு சொல்லுவார் பாருங்க, உன் கண்ணீரை கண்டேன். நீ சொன்னதை வச்சு நான் பதினஞ்சு வருஷம் தரலப்பா, நீ என் முன்னாடி அழுத பாரு, அடுத்து அதை வச்சு நான் உனக்கு பதினஞ்சு வருஷம் தாரேன்.
ஆமென். அவ இரக்கத்தை முன்வைத்து தானியேல கொலு மண்டபத்துல உட்கார வச்சிருக்கு. எவ்வளவு பெரிய ஆளு அவன். சாம்பல்ல உட்கார்ந்து சொல்ற, நாங்க எங்க நீதியை நம்பி கேட்கல ஆண்டவரே, உங்க இரக்கத்தை நம்பி கேட்கிறோம். ஏன்? நம்முடைய வாழ்க்கையின் ஆரம்பத்தை பாருங்க. நம்முடைய ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல அப்பா கிட்ட இப்படிதானங்க நிற்போம். அப்பா அப்படி எவ்வளவு நடுக்கத்தோடு. இன்னைக்கு வந்து என்ன ஆயிட்டு, நம்ம இன்னைக்கு நம்ம நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம் தெரியுமா? சேராபீன்களுக்கு அப்பா மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அப்படி வந்து வரும்போதே எப்படிதான் வருவோம். சேராபீன்கள் தெளிவா சி நம்ம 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 மைண்ட் செட்டே மாறிட்டல. உடன்படிக்கை பெட்டி மே ஒரு ரெண்டு மாடு மேல வச்சு கொண்டு வராங்க. பெட்டி வந்து ஆடுது, எல்லாரும் சும்மா இருக்கிறாங்க. ஊசா கை வைக்கிறான். ஏன் கை வைக்கிறான்? ரொம்ப நாள் பார்த்து பழகிட்டான். ரொம்ப நாள் பார்த்து பழகுனனால அவனுக்கு அதை குறித்த பயமே போயிட்டு. தாவீது நின்னார்ல, கை வச்சாரா? கை வைக்கல. நம்ம ஆக்சுவலா அதாவது இந்த புதுசா ரட்சிக்கப்படுறவங்களுடைய இந்த பாரம்பரிய கிறிஸ்தவத்தில் இருக்கிறவங்களுக்கும் வித்தியாசத்தை பார்க்க முடியும். அவங்க சர்ச்சுக்கு வர வரும்போதே நிறைய வித்தியாசத்தை பார்க்க முடியும். இவன் இவன் ரொம்ப நாள் இந்த பெட்டியை பார்த்தவன், இவன் தலைமுறை தலைமுறையா பார்த்து இருக்கிறவன். உடன்படிக்கை பெட்டி தானே வீட்டுல தானே இருந்திருக்கு, இதானே இதானே அப்படின்னு டமார்னு விழுந்துச்சு அடி. அதே பெட்டி தாவீது பார்த்தார், ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், எங்க கொண்டு வைக்கலாம் எங்க கொண்டு வைக்கலாம் பார்க்கும்போது அங்க ஒரு பாவப்பட்ட ஜீவன் இருக்கு, ஓபேத் ஏதோம், அங்க கொண்டு வை. ஓபேத் ஏதோம் வீட்டுக்கு ராஜா பெட்டியை கொண்டு வராருன்னா ஓபேத் ஏதோம் என்ன பண்ணிருப்பாரு நினைக்கிறீங்க? மொத்த குடும்பத்தை கொண்டு வந்து முழங்கால் போட வச்சிருப்பாரு. ஏன்னா அடி விழுந்திருக்கு, இப்படி இருந்திருப்பாரு, இப்படி இருந்திருப்பார். ஆண்டவரே ஆண்டவரே இதுக்கு நான் பாத்திரவான இல்லப்பா, ஆண்டவரே ஆண்டவரே தகுதி இல்லை அப்படி எவ்வளவு இருதயம் அடிச்சிருக்கோம். அந்த பயபக்தியோடு அதை ஏற்றுக்கொண்டா பாருங்க, கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும். இதுதான் தேவ இரக்கத்தை பெறணும். சபை இரக்கத்தை பெறணும். இரக்கத்தை பெறணும்னா என்னதான் ஆண்டவரே, வேலைக்காரருடைய கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்கும். இந்த அபிகாயில பாருங்க, அவர் ராஜாவுக்கு வேண்டி எல்லாவற்றையும் கொண்டு வருகிறாள். கொண்டு வந்து ராஜாவே இதெல்லாம் உங்களுக்கு தான் வச்சுக்கோங்க, பார்த்து எடுத்து செய்யுங்க. ஆமென் ஆமென். சிலர் சொல்லுவாங்க பாருங்க, பாஸ்டர் ஒரு பிரதர் சொன்னது, பாஸ்டர் ஃப்ரீயா இருந்தா எங்க வீட்டுல வந்து ஒரு ஜெபத்தை போட்டுருப்போங்க, ஏதோ காலில் பேப்பர் போட்டு போற மாதிரி ஜெபத்தை போட்டுருப்போங்க. ஆ போட்டு போறேன்.
நான் வந்த மாதிரி தான் ஜெபத்தை போட்டோம். அது ஃப்ரீயா இருந்தா எங்க வீட்டுல வந்து ஒரு ஜெபத்தை போட்டுட்டு போங்க. வாரேன் வாரேன் போடுறேன். ஆமென். இப்படி நிக்கிறா, இப்படி நிக்கிறா. இரக்கத்தை எவன் மேல் இரக்கமுள்ள சித்தமாயிருப்பேனோ. அதாவது அவ்வளவு கோபத்துல வந்த தாவீது இவன் நிக்கிறத பார்த்து இறங்கணும்னு நினைப்பாருன்னா இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள கர்த்தர். ஹல்லேலூயா.